வந்து இரண்டாம் உலகப் போரில் குண்டு வீசி அழிக்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் தான் அங்கே இருக்கிற மக்கள் ஒன்று கூடி அதை ஒரு பெரிய ஒரு சேலஞ்சை எடுத்துக்கிட்டு இன்றைக்கி வந்து உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு நாடாக பொருளாதார வல்லரசாக ஜப்பான் மாறி இருக்குன்னா அந்த ஒரு டிசாஸ்டர், ஒரு பேரழிவு தான் காரணமாக இருந்திருக்குது. ஸோ myv3 கெடுக்கிறதுக்கு எத்தனையோ திட்டங்களை யாரோட வகுத்து என்ன பண்ணாலும் இது எல்லாத்தையுமே சேலஞ்சை எடுத்துக்கிட்டு இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணி நான் வெளியில் வந்து முன்னை விட வேகமாக ஒரு இழுத்து விட்ட ஒரு பந்து போல் அல்லது வந்து ஒரு அம்பு போல் எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக போய் நம்ம பிஸ்னஸை சக்ஸஸ் பண்ண முடியுமோ அதுக்கு நான் எல்லா விதத்துலையும் யோசிச்சுட்டு வெளியே வந்து எல்லா விஷயத்தையுமே முன்னை விட சிறப்பாக செய்யறதுக்கு தயாராகிறேன். இதில் என்னென்னா, கடந்த காலங்களில் என் கூட தோளோடு தோள் நின்று செயல்பட்டு கொண்டிருக்கின்ற என்னுடைய டைரக்டர்ஸ் இன்றைக்கி வந்து சீனியர் டைரக்டர்லாம் பார்த்திங்க அப்படின்னா எல்லா கம்பெனியும் இல்லாத சிறப்பு நம்மகிட்ட ஆண்கள் பெண்கள் இணையாக வச்சு அவங்க எல்லாத்தையுமே உள்ளே வந்து நான் சீனுக்குள்ளே கொண்டு வந்து எல்லாத்துக்கும் ஒரு பங்கு ரோல் கொடுத்து இன்றைக்கி எல்லாம் சிறப்பாக செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவங்களுமே இந்த மாதிரி ஒரு வழக்குகள்னால தலைமறைவாக இருந்து குடும்பத்தை விட்டுட்டு எவ்வளவு சிரமப்படுறாங்க எனக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் ஒரு முடிவு கொண்டு வரோம்னா இதுக்கு முன்னால் போய் நான் ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் வந்து கோர்ட்டில் சரண்டராக வந்திருக்கேன். இந்த விஷயம் ஆடியோ நீங்கள் கேட்கும்போது நான் சரண்டர் ஆகிருப்பேன். ஸோ ஜெயிலுக்குள்ளே கூட போயிருக்கலாம். மேபி பெயில் கேட்பேன், கொடுத்தாங்கன்னா வெளியே வந்துடுவேன். இல்லைனா நான் ஜெயிலுக்குள்ளே போய் கூட இதுக்கான விஷயங்களுக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கேன். ஸோ இந்த முடிவு தான் இப்போ நான் எடுத்திருக்கிறேன். நிறுவனத்தின் நலன் கருதி, நிறுவனத்தின் எதிர்காலம் கருதி தொடர்ந்து வழக்கமாக வளர்க்கும் போது ஒன்ஸ் நம்ம சரண்டர் ஆகி போயிட்டோம்னா இதுக்கப்புறம் என்னவோ அதை ஃபேஸ் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம்னா மேற்கொண்டு எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு ஒரு சூழலை உருவாயிரும். ஸோ அதை செய்யறதுக்காக தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். கூடுதல் என்னென்னா, கடந்த மாதம் வரைக்கும், அதாவது கடந்த மாதம் முன்னத மாதம் வரைக்கும் நம்ம வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து ஒவ்வொரு மாதம் வந்து பிஸ்னஸ் ப்ராப்பராக பண்ணி அதுக்குண்டான ஜிஎஸ்டியில் கட்டி எல்லாமே பண்ணியிருக்கோம். கடந்த மாதம் ஜிஎஸ்டி கூட கட்டல. ஏன் அப்படின்னா இன்றைக்கி எல்லா டைரக்டருடைய ஃபோன் நம்பரும் சுவிட்ச் ஆஃப் இருக்குது. ஸோ அந்த சுச்சுவேஷனில் வந்து மாற்றி மாற்றி அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண முடியாத அளவுக்கு இல்லை இருக்கிறனால அவங்களால வந்து ஓடிபி கொடுக்க முடியாதனால போன வருஷம் ஜிஎஸ்டி கூட கட்ட முடியாத அளவுக்கு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ இவ்வளோ நெருக்கடி இருக்குன்னு சொல்லும்போது இதுக்கு ஒரு முடிவு வரணும் இல்லையா? ஸோ எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு முடிவு இருக்குது. கண்டிப்பாக நம்ம பல முறை சந்தோஷமாகவும் இருக்கும்போதும் சரி, சேலஞ்சாக சரி சொல்கிற வார்த்தை நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். ஸோ இந்த சுச்சுவேஷனில் எந்த ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷன் இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு இருக்கும். இவ்வளவு மக்களுடைய நம்பிக்கையோட, இவ்வளவு மக்களோட ஆசீர்வாதத்தோட, இவ்வளவு மக்களோட எதிர்பார்ப்போட, இவ்வளவு மக்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்க நிறுவனத்துக்கு இத்தனை சிரமங்கள் வந்து சொல்லும்போது இது நிச்சயமாக இயற்கையும் இறையும் நமக்கு வந்து சரி பண்ணி கொடுக்குங்க நம்பிக்கையில் தான் இன்றைக்கி வந்து நான் கோர்ட்டில் சரணடை வந்திருக்கேன். ஸோ நான் சரண்டர் ஆகியிருப்பேன். ஸோ வழக்குகளை முழுமையாக ஃபேஸ் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் வந்து எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக நம்ம ரீஸ்டார்ட் பண்ணி வேறு லெவலில் அவங்க என்ன தப்புன்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு, அது தப்பு இல்லைன்னு தான் நான் கடந்த ஒரு வருஷமாக நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். பட் அதையும் மீறி இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாலும் அதை அத்தனையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த வரையறைக்குள்ளே இந்த பிஸ்னஸை வந்து மிகச்சிறந்த முறையில் கொண்டு போகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஸோ இதில் வந்து உங்களோட ஒத்துழைப்பு மிக மிக தேவை. அதை தாண்டி என்ன அப்படின்னா இப்போ வந்து அத்தனை பிரச்சனையும் தற்காலிகமானது. ஸோ யாரும் மனசு விட வேண்டாம், எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ கொஞ்சம் கால தாமதமாகலாம் நம்ம ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஒரு 1 or 2 months வந்து இந்த வழக்கெல்லாம் இருக்கிறனால இதெல்லாம் முடிச்சுட்டு வந்தால் நான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் என்னவாக இருந்தாலும் சரி நம்பிக்கையோடு காத்திருங்க.
எந்த விதத்துலையும் மனசும் தளர வேண்டாம். ஏன்னா நான் ஒரு முடிவோடு தான் வந்திருக்கேன். நான் மக்களுக்காக தான் நம்ம நிறுவனம் நடத்தியிருக்கோம். ஸோ மக்களுக்கு என்னவோ அதை முன்னால் செய்ய நம்ம தயாராகிறோம். ஸோ மக்களோட மக்களாக இருக்கிற அத்தனை பேருமே இன்றைக்கி வந்து ஆதரவு கொடுத்துருக்கீங்க. உங்கள் ஆதரவை தலைவணங்கி நான் வந்து சிரம் தாழ்ந்தி உங்கள் பாதங்கள் தொட்டு ஏற்றுக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை மிகச்சிறப்பாக கையாண்டு வேறு லெவலில் கம்பேக் கொடுத்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக சாதிச்சு காமிப்போம். அதை தாண்டி இது வரைக்கும் என்னோட தோளோடு தோள் லீடர்ஸ், அத்தாரிட்டி போர்டு மெம்பர்ஸ், ஜோன.